சின்ன வயசுல குட்டியா இருக்கும் போதே பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மர்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், இவங்க இப்போ நம்ம வீட்டில் ஒரு சொந்தக்காரர் வருவார் பார்த்துருக்கேன், வந்துன்னு சொல்லுவார், என்ன அதுக்குள்ளே வளர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. முந்தா நேரத்தை அவங்க பாட்டு பார்த்துருந்தோம், ஆனால் இவங்க பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கலக்கிட்டு இருக்காங்க.
ஆ, ஆமா,
உனக்கு என்ன வேணும்னு சொல்லலாம், கால் ஷீட்டில் அப்புறம் வர சொல்லுன்றாங்க. அந்த அளவுக்கு பயங்கர பிஸியாக இருக்க.
ஒரே தி பாய்ஸ் ஃபேன்ஸ் தான்.
ஆமாம், சூப்பராக அழகாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை.
யா,
நல்ல கைத்தல், let's welcome.
Anikha Surendran.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much, boys fans. First of all, என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கு ஒரு பெரிய thank you. I am so so grateful for the opportunity. அவங்க கூட ஒர்க் பண்ணுறது it's unbelievable, and I will never ever forget certain lessons that in life that he's taught me. அவங்க பெரிய பெரிய thank you. And இந்த ஃபுல் படம் இவ்வளோ ஜாலியாக பண்ணுறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற காஸ்ட் தான் எனக்கு. Pavish, thank you for being the best pair I could possibly ask for for my debut in Tamil. Venki, Rabia, Ramya, Priya, Siddharth, Matthew, நிறைய பேர் இருக்கு. Saranya ma'am, Sarath sir, thank you for being so supportive. அதுக்கப்புறம் the team behind the scenes, DOP Britto sir, Kavya ma'am, Shreyas sir, Ashwath sir, வேற யார் இருக்கு? Yeah, all the ADs, ACs, production team, units, managers, எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you. இங்கே வந்திருக்கிற media, Dhanush sir fans, press எல்லாருக்கும் thank you. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட்லி எனக்கு அம்மா கூட thank பண்ணும். அவங்க இல்லைன்னா இது எதுவும் நடக்க, it wouldn't have happened. So big thank you for my mom. She's been my backbone since day one. And last but not least, இவ்வளோ வருஷமாக என்னை சப்போர்ட் பண்ணுற ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய thank you. I've been working since I was a child actress, and அவ்வளோ அன்பு கொடுத்துருங்க. And I'm doing my first film lead, so the same love I hope you will give me as well. So thank you so much. 21st படம் வரப்போகிறது, எல்லாரும் போய் பாருங்கள் தியேட்டர்ஸில் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
ஓ ஓ ஆ.
இதுதான் நம்ம பசங்கிட்ட பிரச்சனை, பேர் சொல்லாமல் லவ் யூன்றது அப்புறம் யார் சொன்னாங்கன்னே தெரியாமல் கடைசி வரைக்கும் சிங்கிளாக இருக்கிறது. சூப்பர் டார்லிங், இப்படியே தனியாக இருட்டில் கத்தினே இருப்போம், நம்ம வாழ்க்கை இதே மாதிரி பிரைட்டாக இருக்கட்டும்.
படத்துல வர மாதிரி லவ்வுக்கும் லவ் ஃபெயிலியருக்கும் நடுவுல மாட்டிட்டு இருக்கேன் மச்சான் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நாங்களாம் லவ் ஃபீலர் நடுவுலயே மாட்டிப்போம், அந்த மாதிரி பாய்ஸ் நாங்கள்.